Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா அவல் குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அவல் குழிப்பணியாரத்துக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு கப் அவலை இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். லேசான அவலாக இருந்தால் நீங்கள் பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. கட்டியான அவலாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அவல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நூறு கிராம் ரவை எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல. நூறு கிராம் கடலை மாவு, ஒரு கேரட்டு நான் சீவி வச்சுருக்கேன். மல்லித்தழை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு அவல் குழி பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ அவலை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் அவலை சேர்த்தாச்சு. அதோட நம்ம மூணு மூணு டீஸ்பூன் தயிர் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு அவலை. பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இதோடு நம்ம ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சாச்சு. பாருங்கள், கட்டி இல்லாமல் இப்படி நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சாச்சு. இப்போ ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வதக்கி சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வதக்கி சேர்க்கவில்லை, நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்க, நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, கடலை மாவு. நீங்கள் அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அரிசி மாவு வந்து ஆப்ஷன் தான், சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கேரட் வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குழிப்பணியாரம் அவல் குழிப்பணியாரம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஆரோக்கியமான குழிப்பணியாரம். நம்ம ஒரு இஞ்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிக்சி அரைச்சோம்ல அவல், அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு இதான் கரெக்டான பதம் பணியாரத்துக்கு. இந்த மாதிரி நீங்கள் மாவை கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுக்கலாம். உடனே செஞ்சுருங்க, அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நான் பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. பாருங்க, நமக்கு பணியாரக்கல் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்கள் வீட்டில் எண்ணெய் இருந்துச்சுன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நெய் இருந்ததுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எல்லா குழிலையும் நெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம மாவை ஊற்றிக்கலாம். எத்தனையோ குழி பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி குழி பணியாரம் சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அவல் குழி பணியாரம் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா குழிலையும் ஊற்றியாச்சு மாவை. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், பாருங்கள், நம்ம வந்து எல்லா பணியாரத்தையும் மாற்றி போட்டாச்சு. பாருங்கள், நமக்கு வந்து பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எடுத்துக்கலாம் ஒன்றையா. நமக்கு சூப்பராக அவல் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக சுவையாக ஆரோக்கியமான அவல் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் குழி பணியாரமும் செஞ்சுருக்கேன், தோசையாகவும் செஞ்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக குழி பணியாரம் வந்திருக்கு, தோசையும் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.